இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி தோசை தான் பண்ண போகிறோம். நான் வந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு வந்து கலந்து எடுத்திருக்கேன். ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தோசை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு எந்த மாதிரி மசாலா சேர்க்கணும்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. கூடவே 2 பல் பூண்டு. நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தோசை, அதுக்கு அளவு தான் நான் எடுக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததாக 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் இருக்கட்டும்னு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்துருவோம். கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு தண்ணியாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அதே சமயம் இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்காமல் அரைக்கணும். ஏன்னா தக்காளிலேயும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணியாக ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கெட்டி பக்கத்துக்கு நம்ம சட்னிக்கு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி இதை அப்படியே தாளித்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் உப்பை மட்டும் போட்டுட்டு அப்படியே நம்ம தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் தோசை வந்து கொஞ்சம் காரசாரமாக இந்த மாதிரி எப்பயும் ஒரே மாதிரி தோசை சாப்பிடாம அப்பப்போ இந்த மாதிரி தக்காளிலேயோ இல்லை கீரையில் இந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டியில் பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரி தோசையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தான். சரி, இப்போ இதை வந்து மாவில் போட்டுடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம தோசை ஊற்றுறது தான். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சட்னியும் ரெடி பண்ணிடுவோம். நம்ம காரமாக ஒரு தோசை சாப்பிட்றோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஒரு மைல்டாக ஒரு சட்னி செஞ்சால் தானே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக காரம் கம்மியாக தேங்காய் சட்னி, இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி அரைக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். நல்லா சட்னி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 1/4 மூடி தேங்காயை துருவி எடுத்திருக்கேன். நிறைய பேர் எப்படி நீங்கள் வெள்ளை கலரில் சட்னி அரைக்கிறீங்கன்னு கேட்டிங்களா? அந்த வெள்ளை கலர் சட்னி வரணும்னா தேங்காயை துருவி போடுங்க. அந்த ஓடெல்லாம் இல்லாமல் இருந்தாலே சட்னி வந்து வெள்ளையாக தான் இருக்கும். அதே போல் பொட்டுக்கடலை போட்டாலும் கம்மியாக போட்டு அரைக்கணும். அப்போ வந்து சட்னி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இது கூட பச்சை மிளகாய் நான் வந்து 2 சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 பூண்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை, கூடவே ஒரு 4 இலை புதினாவும் ஒரு 4-5 இலை சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். அடுத்து உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அருமை சட்னி பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு பவுலில் மாற்றி தாளித்து ஊற்றிக்கலாம். சட்னியில் தண்ணியெல்லாம் கலக்க வேணாம், அப்படியே கெட்டியாகவே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. கூடவே கொஞ்சமாக கடுகு கொஞ்சம் கருகி போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுகு கருவேப்பிலை போட்டு அப்படியே கொஞ்சம் தாளிப்பு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா கமகமன்னு மணமாக இருக்கும். அந்த தாளிப்பு மணமும் சூப்பராக இருக்கும். தாளித்தாலும் நல்லாயிருக்கும், தாளிக்கலைனாலும் நல்லாயிருக்கும். அது நம்ம விருப்பம்தான். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். அடுத்து தோசைக்கல் வச்சாச்சு. நிறைய பேர் நான் தோசை வீடியோ போட்டாலே நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, அக்கா தோசைக்கல் வந்து என்ன பிராண்டு, இரும்பு கல்லா நான்ஸ்டிக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுதான் இப்போ நான் வந்து என்ன கல்லுனா, இது வந்து நான்ஸ்டிக் தோசைக்கல் தான். ஃபியூச்சரா பிராண்டில் நான் வாங்கினது. இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஃபியூச்சரா பிராண்ட் வந்து தோசைக்கல். இது வந்து நான்ஸ்டிக் தோசைக்கல். இதுலேயும் சப்பாத்தி கல்லும் இருக்குது. நம்ம வந்து தோசை தவா வாங்கணும். இதில் ஃப்ளாட்டாக நான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நல்லா குழியாக இருக்கிற மாதிரி தோசைக்கல் கூட உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த கல்லோட லிங்க் வேணுனாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படம் மாதிரி தெரியும். அந்த படத்தை தொட்டிங்கன்னா இந்த கல் வந்து பர்ச்சேஸ்குள்ளே போகும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். தோசை ஊற்றிடுவோம். நல்லா கலராகவே இல்லை பார்த்தீங்களா? நல்லா கலராக வேணும்னா நல்லா ஒரு காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கும். தக்காளியும் அந்தளவுக்கு ரொம்ப கலரான தக்காளி இல்லை, அதனால கலர் கொஞ்சம் அப்படியே லைட்டாக பிங்க் கலர் மாதிரி இருக்குது. அப்படியே தோசையில் எண்ணெயவோ நெய்யவோ அள்ளி ஊற்றுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே தோசைனா தேங்காய் எண்ணெய் தான். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தோசை சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து நான் மாவு வந்து தோசைக்கு மாவு வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். முந்தா நாள் வீடியோவில் கொஞ்சம் 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தோசை இட்லி மாவுக்கு வந்து வீடியோ போட்டிருப்பேன். அந்த இட்லி மாவில் தான் இப்போ வந்து தோசையும் செய்கிறேன். அந்த இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்குமே சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்ல தோசை வந்து கோல்டன் கலரில் வரும். நீங்கள் வந்து மாவு அதே போல் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதான். சட்னி எடுத்து அப்படியே வச்சு தொட்டு சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட், நைட்டு டின்னர் ரெண்டுக்கும் இதே போல் ஏதாவது ஒரு நைட்டு டின்னருக்கு செஞ்சாலும் சரி, இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வேறு எந்த சட்னியுமே நம்ம வச்சுக்க தேவையில்லை. வெறும் தோசை சட்னி. இன்னும் டெய்லி ஒரே மாதிரி சட்னி ஒரே மாதிரி தோசையான்னு கேட்டாங்கன்னா தோசையை இப்படி செஞ்சுட்டு எப்பயும் போல் சட்னியை இப்படி செஞ்சுருங்க. வேலை முடிஞ்சுது, நமக்கு வேலை ஈஸி. டெய்லி என்னடா சட்னி செய்கிறது, என்னடா தோசை செய்கிறது அப்படிங்கிறப்போ தோசையை வந்து இந்த மாதிரி மாற்றிட்டு சட்னி அதே செஞ்சீங்கன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. அதனால ட்ரை பண்ணி பாருங்கள்.